ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST astro TV வாழ்வில் வளர்ச்சி. ST astro டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஸ்டார் தமிழ்நாடு அறக்கட்டளை 13வது கருத்தரங்கத்திற்கு என்னை அழைத்து எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்த எனது குருநாதர் ராஜா சங்கர் ஐயாவை பாதம் பணிந்து போற்றி வணங்குகிறேன். மற்றும் என் தாய் தந்தையும் எனக்கு இந்த வாய்ப்பை அளித்த எனது கணவர் அவரையும் வணங்கி இந்த நேரத்திலே நன்றி கூறுகிறேன். மற்றும் எனது குருநாதர் மறைந்த மீனம் ராஜு ஐயாவை என்றும் மறவாமல் இந்த பணியை, இந்த கல்வியை நாங்கள் என்றும் அவரை நினைத்து படிக்கின்றோம், பார்க்கின்றோம், தொழிலையும் செய்கின்றோம் அவரை நினைத்து. மற்றும் சுந்தர்ராஜன் ஐயா, எம்பெருமான் சுந்தர்ராஜன் ஐயா திருப்பூரில், அவரும் எங்களுக்கு ஊக்குவித்து எங்களை முன்னேற்ற பாதையில் அழைத்து கொண்டவரும் அவரும் இந்த தருணத்தில் அவருக்கும் நன்றி சொல்லி வணங்குகின்றேன். அதுக்கப்புறம் கணியர் டாக்டர் கணியர் ராஜசேகர் ஐயாவையும் வணங்கி இந்த நேரத்தில் எங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை அளித்து எங்களை மேடை ஏற வைத்து டிவி ப்ரோக்ராமிலையும் எங்களை கலக்க வைத்து எங்களுக்கு முன்னேற்ற பாதையை வழிவகுத்து கொடுத்த அவரை இந்த நேரத்தில் பாதம் பணிந்து போற்றுகின்றேன். GK ஐயாவையும் மற்றும் நடராஜன் ஐயாவையும் மற்றும் அனைத்து ஆசிரியர் பெருமக்களையும் வணங்கி போற்றுகின்றேன். எனக்கு இன்று தலைப்பு ஐயா எனக்கு வந்து கிழமைகளை பற்றி பேச சொல்லியிருக்காங்க. கிழமைகள் வந்து என்னென்ன கிழமைகள் கொடுக்குறாங்களேன்னு ரொம்ப யோசனை பண்ணேன். சரி பரவாயில்ல, கிழமையில் வந்து எப்படி என்ன பேசுறதுன்னு நினச்சிட்டு வந்தேன். நிறைய கிழமைகளில் நிறைய விஷயம் இருக்குது. ஏன்னா அந்தந்த கிழமையில பிறந்தவங்க அந்தந்த அதிகாரத்தோடு இருப்பாங்க இல்லைங்களா. சரி அதுக்கப்புறம் அதை பேசலான்ட்டு எனக்கு தெரிஞ்சதை நான் பேசுகிறேன். ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க எப்பவுமே தலைமை பண்பு வாய்ந்தவங்களாக இருப்பாங்க, நல்ல கௌரவம். அதுக்கப்புறம் பார்த்தா உஷ்ண உடம்பாக இருக்கும், கண் சார்ந்த பிரச்சனை இருக்கும், அரசாங்கத்தில் ஒரு கௌரவமான இடத்துல இருப்பாங்க. இந்த மாதிரி நிலையாக இருக்கும். இருந்தாலும் அந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்த ஞாயிற்றுக்கிழமையில என்னென்ன பரிகாரம்னு சொல்கிறேன். ஞாயிற்றுக்கிழமையில் வந்து மாலை நேரத்தில் கடனை அடைக்கலாம். 4:30 to 6 வரைக்கும் வந்து கடனை அடைக்கலாம் இந்த நேரத்தில். அதுக்கப்புறம் வந்து ராகுகால பரிகாரம் செய்யலாம். அம்மன் வழிபாடு, காளி துர்கை, இந்த மாதிரி வழிபாடு செய்யும்போது எந்த பிரச்சனையும், ராகு கேது பிரச்சனை, எல்லா பிரச்சனைக்கும் செவ்வாய் கடன் தீர்ப்பு எல்லாத்துக்குமே இது வந்து நல்ல ஒரு நமக்கு வெற்றியை தரும். அதுக்கப்புறம் செவ்வாய் திங்கட்கிழமை இடம் மாற்றம். அதுக்கப்புறம் தாயின் அன்பு பாசம் நிறைந்திருக்கும் அவங்களுக்கு. அந்த நாளில் பிறந்தவங்களுக்கு, திங்கட்கிழமை பிறந்தவங்களுக்கு சொத்து பிரச்சனை உண்டு. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும் அவங்களுக்கு திங்கட்கிழமை பிறந்தவங்களுக்கு. திங்கட்கிழமையில் வந்து காலையில் சாந்த அம்மனை வழிபடுவது மிக சிறப்பு.
அதே போல் ராகுகால வழிபாடு, ராகுகால ராகு திசை புத்தி நடக்கிறவங்களுக்கும் கேது திசை புத்தி நடக்கிறவங்களுக்கும் இது ரெண்டுமே வந்து காலையில் 7:30 9 வரைக்கும் ராகுகால நேரத்தில் வந்து இவங்க வந்து பரிகாரம் வழிபாடு செஞ்சுட்டு வந்தால் போதுங்க. அதுக்கப்புறம் வந்து புதன்கிழமை, சாரி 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 ஒரு பதட்டம். செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவங்களுக்கு வந்து நல்ல உடல் கட்டு இருக்கும், சகோதரர் ஒற்றுமை இருக்கும், சொத்து உண்டு, புகழ் உண்டு, தந்தை தாத்தா வழியில் இருதாரம் இருக்குங்க. அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமையில வந்து என்ன பரிகாரம்னாக்க, அவங்களுக்கு ராகு கேது பிரச்சனை இருக்கிறவங்க நிறைய பேர் இப்போ வந்து ராகு கேது மட்டும்தான் பிரச்சனை நிறைய அனுபவிக்கிறாங்க. கடன் தொல்லை, சொத்து பிரச்சனை, வம்பு வழக்கு இதெல்லாம். அதனால் இதெல்லாம் நான் எழுதி கொடுக்கும்போது அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகுது. அதில் ஒரு பெருமை எனக்கு, அதில் ஒரு சந்தோஷம் அவங்க சொல்லும்போது. அப்போ அந்த சாயந்தரம் மாலை நேரத்தில் 3 to 4:30 ராகுகால நேரத்தில் நான் காளி வழிபாடு தான் சொல்கிறேன். துர்க்கை, காளி துர்க்கை வழிபாடு சொல்கிறேன். அவங்க வந்து தீபம் எது வேணாலும் ஏற்றலாம், நல்லெண்ணெய் ஏற்றலாம், நெய் தீபம் ஏற்றலாம், எலுமிச்சை பழம் அவங்க கேட்பாங்க. உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட்டுவாங்க, சிறந்த பலனாக கிடைக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் வழிபட வழிபட அவங்களுக்கு குறைஞ்சிட்டு வருது. இதை நானும் சேர்ந்து அதை நன்மை அடைஞ்சிருக்கிறேன், அதனால் சொல்கிறேங்க. புதன்கிழமையில் வந்து பிறந்தவங்களுக்கு நல்ல அறிவாளியாக இருப்பாங்க, நல்ல கல்விமான், கதை, கட்டுரை, இசை இந்த மாதிரி எல்லாம் உள்ள நல்ல ஒரு திறமைசாலியாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் இவங்க புதன்கிழமை வந்து பெருமாள் வழிபாடு சிறப்பு. பெருமாள் வழிபாடு புதன்கிழமையில் பிறந்தவங்க, புதன் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பெருமாள் வழிபாடு சிறப்பு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை ஒழுக்கம் நிறைந்தவராக இருப்பாங்க, நல்ல குழந்தை உடையவராக இருப்பாங்க, குழந்தை பிறக்கும், நல்ல குழந்தை அவங்களுக்கு. அதுக்கப்புறம் குரு புத்தி உடையவர்கள். இவங்க வந்து வியாழக்கிழமைன்னும் போது குரு பகவானை வழிபட்டு வர்றது நல்ல சிறப்புங்க. அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை நல்ல ஆடை ஆபரணம் அனைத்தும் அவங்க வந்து அனுபவிப்பாங்க. வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க அவங்களுக்கு வந்து வெள்ளிக்கிழமை அம்மன் வழிபாடு சிறப்பு, முருகர் வழிபாடும் சிறப்புங்க. சனிக்கிழமை வந்து கடின உழைப்பாளியாக இருப்பாங்க. சனிக்கிழமை பிறந்தவங்க, லக்னத்தில் சனி இருக்கிறவங்க, சனி இதில் பிறந்தவங்க, அந்த இவங்கெல்லாம் நல்லா கடின உழைப்பாளியாக இருப்பாங்க. இந்த மாதிரி அமைப்பு இருக்கும். இன்னொரு விஷயமும் சொல்கிறேன், காலையில் வந்து பெண்கள் வந்து தினமும் எந்த கிழமையாக இருந்தாலும், ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் சரிங்க, மற்ற கிழமையாக இருந்தாலும் காலையில் பெண்கள் வந்து அடுப்பை வந்து நல்லா சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம், பால் நல்லா வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையை அந்த பால் மூலயமா தெரிஞ்சுக்கலாங்க. பால் வந்து பொங்க விடும்போது எந்த திசை பார்த்து நம்ம பொங்குதுன்னு பார்க்கணும். அப்போ கிழக்கு திசை, வடக்கு திசை, வடகிழக்கு இந்த மாதிரி பொங்கும்போது நல்ல பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது, அன்றைய தினம் நல்லபடியாக போகும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். மற்ற திசைன்னும் போது நம்ம கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணும். இன்றைய நாள் வந்து நம்ம கொஞ்சம் உஷாராக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை வந்து காலையில் செவ்வாய் முருகன் கோயிலில் போயிட்டு செவ்வரளி பூவும் செண்பகப்பூ, இந்த செவ்வாழை, அப்புறம் இதையெல்லாம் கொண்டு போயிட்டு அதாவது ரொம்ப தொழிலில் ரொம்ப பிரச்சனையாக இருக்கிறவங்களுக்கு, கடன் தொல்லை தீராத கடன் தொல்லைக்கு அந்த 6 to 7 செவ்வாய் சூரிய உதயத்தை கணக்கு வச்சு 6 to 7க்கு நீங்கள் போயிட்டு அந்த பூஜை பண்ணிட்டு வந்தீங்கன்னா 11 வாரம் செய்யுங்க பாருங்கள், நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குங்க. இன்னும் கொஞ்சம் நாள் நிறைய இருந்துச்சுன்னு சொல்லிட்டேன் கிழமை. அப்புறம் பிறந்த குழந்தை முதல் முதலாக வீட்டிலிருந்து நம்ம வெளியே கொண்டு போவோம் இல்லைங்களா? குழந்தைய வந்து கோயிலுக்கு சுப நிகழ்ச்சிகளுக்கு குழந்தை பிறந்த உடனே நல்ல இதுக்காக கூட்டிகிட்டு போகும்போது அந்த கிழமையை வந்து எந்த கிழமையை எடுத்துக்கணும்னா திங்கள், புதன், வியாழன், வெள்ளி கூட்டிகிட்டு போனால் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து காது குத்துறது நிறைய பேர் வந்து ஞாயிற்றுக்கிழமை வைக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காது குத்துறது ஞாயிற்றுக்கிழமை வைக்கிறாங்க. எங்களுடைய குருநாதர் எங்களுக்கு வந்து அப்போ சொல்லி கொடுத்தாருங்க, அது நீங்கள் வந்து யார் வந்து கேட்டாலும் ஞாயிற்றுக்கிழமை லீவ், இப்போல்லாம் வந்து எல்லாமே தொழில் முறையாக இருக்க தொட்டு ஞாயிற்றுக்கிழமை தான் அன்றைக்கி தான் வைக்கிறாங்க. அது வேண்டாம், நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள், நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு வரவங்ககிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு எங்கள் குருநாதர் எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுபோல் ஞாயிற்றுக்கிழமை வேண்டாம், ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை தவிர்ப்பது ரொம்ப சிறப்புங்க. இது வந்து சனிக்கிழமையில வந்து பெருமாள் கோயிலில் சிலர் வைக்கிறாங்க, அது செய்யலாம். ஏன்னா அது குலதெய்வம்னும் போது அதை செஞ்சுக்கிறது அதில் ஒன்றும் தவறில்லை. அந்த ஒரு நாள் மட்டும் அன்னப்பிரசனம்னு வைக்கிறாங்க. ஆண் குழந்தைக்கு வந்து 6வது மாதம், 8வது மாதம், 8வது மாதம், 10வது மாதம், 12வது மாதத்துலேயும், பெண் குழந்தைக்கு வந்து 5வது மாதம், 7வது மாதம், 9வது மாதம், 11வது மாதம் முதல் முதலாக உணவு ஊட்டுறது அன்னப்பிரசனம். இந்த கிழமையில வந்து இது என்ன கிழமையில வைக்கணும்னா ஞாயிறு, செவ்வாய், சனிக்கிழமை தவிர மற்ற கிழமையில வச்சா அந்த குழந்தைக்கு வந்து நல்ல ஒரு இது அமைப்பு கிடைக்கும், நோய் நொடி இல்லாமல் நல்ல ஒரு அமைப்பு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க முன்னோர்கள். அப்புறம் முடி இறக்குதல்னு சொல்லியிருக்கோம், அது எந்த கிழமையில பார்க்கலாங்க. முடி இறக்குதல்னா அந்த கிழமையும் பயன்களும் சொல்கிறேன். ஞாயிறு கிழமை அசௌக்கியம், திங்கள் வந்து வளர்பிறை தேஜஸ் விருத்தின்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தேய்பிரையிலேருந்து ரோகம், அதை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. செவ்வாய்க்கிழமை வந்து ஆயுள் குறைவு, அப்போ வந்து முடி இறக்கக்கூடாது. அப்போ புதன்கிழமையில சுபருடன் சேர்ந்தால் ராஜஸ் இது, அசுபருடன் சேர்ந்தால் ராஜ தண்டனை. அந்த மாதிரி வியாழக்கிழமையில நல்ல வெற்றி, அப்போது நம்ம வந்து முடி இறக்குறது நல்லது. வெள்ளிக்கிழமை எல்லோராலும் கொண்டாடப்படுறது. சனிக்கிழமை சரீர நாசி. இந்த மாதிரி வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. பிறந்த குழந்தைகளுக்கு முதன் முதல் எழுத்தறிவு போட்டுவதற்கு அக்ஷர ஆரம்பம் செய்யப்பட உத்தராயணத்தில் மாசி மாதத்தில் விளக்கப்படும் சொல்லியிருக்காங்க. புதன், வியாழன், வெள்ளி இந்த கிழமையில வந்து ரொம்ப சிறப்புன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் உபநயனம், பூணூல் போடுறதுங்க. உபநயனத்தை உத்தராயண காலத்தில் செய்யப்பட வேண்டும், தட்சிணாயன காலத்தில் செய்யக்கூடாது. வளர்பிறையில் உத்தமம் புதன், வியாழன், வெள்ளி மிக உத்தமம். ஏன்னா கிழமையில் ஐயா சொன்ன தொட்டு இதெல்லாம் நான் வந்து நோட் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வளர்பிறையில் வந்து திங்கட்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் மதியமும், தேய்பிறையில் திங்கட்கிழமையும் செவ்வாயும் சனிக்கிழமையும் விளக்கப்பட வேண்டும். வித்தியா ஆரம்பங்க. நம்ம வந்து முதல் முதல்ல குழந்தைக்கு படிப்புக்காக புதன்கிழமை வித்தியாரம்பம் செய்தால் மேதாவியாக வருவாங்கன்ட்டு சொல்லியிருக்காங்க. வியாழக்கிழமையில் வந்து வித்தியாரம்பம் செய்தால் நுண்ணறிவு கிடைக்கும், அந்த குழந்தைக்கு வந்து நுண்ணறிவு கிடைக்கும். வெள்ளிக்கிழமையில வித்தியாரம்பம் செய்தால் வெற்றி உண்டாகும். சரஸ்வதி யோகம்னு சொல்கிறோம். சரஸ்வதி யோகம் யார் எந்த கிழமையெல்லாம் புதன்கிழமையும் அஸ்த நட்சத்திரத்தில் கூடிய நாளில் மிதுனம் அல்லது கன்னி லக்னமாக அமைந்து அதில் சூரியன் புதன் இணைந்து சேர்ந்திருந்தால் சரஸ்வதி யோகங்க. புதன்கிழமையில் சூரியனும் புதனும் கன்னி ராசியில் சேர்ந்திருப்பதும் இந்த அமைப்பு. புதன்கிழமையில் வந்து மிதுனம் அல்லது கன்னி லக்னமாக அமைந்து அஸ்தம் 3வது பாதத்தில் சந்திரன் அமைவதும் சரஸ்வதி யோகங்க. இப்போ திங்கள் ஞாயிறு புதன் ஒரே நிமிஷம், இது இன்னும் பேசிட்டு இருக்காங்க சார், ஒரே நிமிஷம். திங்கள் ஞாயிறு புதன் கிழமைகளில் ஏதேனும் ஒரு கிழமையில் அஸ்தம் நட்சத்திரம் கூடியிருந்து புதன் சூரியன் சந்திரன் இவர்கள் புதனில் சேர்ந்திருந்தால் மிதுனம் அல்லது கன்னி ராசியில் அல்லது நவாம்சத்தில் இருந்தாலும் அந்த சரஸ்வதி யோகங்க. ஏன்னாங்க உபதேசம் இதெல்லாம் ஐயா இது மட்டுங்க ஐயா, ஒரே நிமிஷம். அப்புறம் நிறைய பேருங்க புது வாகனத்துக்கு கேட்குறாங்க. அப்புறம் துணி, புதிய ஆடைகள், புது நகை எடுக்கிறோம், எல்லாமே அதுக்கெல்லாம் கேட்குறாங்க இல்லைங்களா. கேட்கும்போது வளர்பிறையில் திங்கள் புதன் வியாழன் வெள்ளி மற்றும் ஸ்திர வாரமான சனிக்கிழமையில் சுப ஓரை சிரமமாக இருக்கணும். அது மாதிரி சனிக்கிழமையில எடுக்கலாம். புதிய ஆடை அணிதல் புதன் வியாழன் வெள்ளி ஞாயிறு திங்கள், அதாவது புதன் வியாழன் வெள்ளியிலேருந்து நம்ம செய்கிறது உத்தமம். ஞாயிறு திங்கள் நம்ம வந்து மதியமாக எடுத்துக்கலாம். சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து அதுவும் அந்த காலத்தில் வந்து கரெக்டாக இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. இப்போல்லாம் நேரம் இன்மை காரணமாக துணி எடுக்கிறத அந்த கிழமை தேவை, அதாவது அதமுன்னு சொல்கிற நாள் தான் போய் எடுக்கிறாங்க, அப்போ தான் துணி உடுத்துறாங்க. இது வந்து அந்த காலத்தில் பெரியவங்க சொன்னது இதெல்லாம். புது வாகனம் ஏற வந்து ஞாயிறு செவ்வாய் தவிர மற்ற கிழமைகள்லாம் சுகங்க. சூரிய உதயத்தில் புது வாகனம் ஏறுதல் ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. வாகனம் வாங்கியது சுமாரான நாளாக இருந்தாலும் வாகனம் ஏறும் நாளை சுமாராக அமைத்து நல்ல நாளாக அமைத்துக் கொள்வது ரொம்ப சிறப்புங்க. இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த ராஜாசங்கர் ஐயாவை மீண்டும் மீண்டும் நன்றி கூறி வணங்குகிறேன்.